சத்ரேஷ் சார் நீங்கள் தான் சார் ஆமாம் சார் சார் வாத்துக்கள் நாற்பத்தஞ்சு வருஷமாக நடிச்சுட்ருக்கீங்க நாற்பத்தஞ்சி வருஷம் இப்போவும் பிஸியாக இருக்கீங்க எங்களுக்கு ஒரு மூணே மூணு படம் மாத்திரம் நீங்கள் நடிக்கீங்களா இல்லையான்னு ஒரு சின்ன தெளிவு வேணும் முதல் படம் அந்த எண்ணமா கண் உங்கள் ஃபேமஸான வசனம் ரஜினி சார் கூட நடிக்கீங்களா ஏன்னா நீங்கள் சிவாஜி படத்துலேயே அதில் வில்லனா நடிக்க மாட்டேங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு ஒன்று அப்புறம் ஹிந்தியில் சல்மான்கானுக்கு வில்லனா நடிக்கீங்களா அப்புறம் முக்கியமாக கருப்பு சட்டை போட்டிருக்கீங்க நீங்கள் அந்த காவி சட்டைக்காரராக நடிக்க போகிறதா இந்தியா முழுக்க ஒரு பேச்சு இருக்குது அது நடிக்கீங்களா அந்த மூணுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா போகுது இன்னும் ஏதாச்சும் கேள்வி இருக்கா என்ன என்னன்னா இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் கம்பெனியில் ஒவ்வொரு விஷயம் அவங்க தான் சொல்லணும் இல்லை தனஞ்சயன் சார் அவங்க தான் அனௌன்ஸ் பண்ணும் அதனால் ஊடகமாக சொல்ல நீங்க ஏதாச்சும் கிசு கிசு மாதிரி எழுதிக்கலாம் மொழிய ஏன் வாயிலிருந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் இருக்குது அதனால தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுறதில்ல இந்த கூலி வந்துருச்சு இன்னைக்கு ஆன் போர்டு இல்லை சார் ஆமாம் கூலியில் ரஜினி சார் படம் நடிக்கிறேன் அது வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க மீதி கேள்விகளுக்கெல்லாம் அவங்க தான் சொல்லணும் நானா முந்திரி கூட்ட மாதிரி சொல்ல இல்லை அக்ரிமெண்ட் இருக்குது அவங்க இப்போ தேவையில்லாம நம்ம மேல கேஸ் போட்டிருப்பாங்க அதுக்காக தான் எதுங்க அதுதான் அக்ரிமெண்ட்டு அதுதான் அக்ரிமெண்ட்டு இல்லை அவங்க சைடுல இருந்து அவங்க சைட்லேருந்து வரணும் அப்படிங்கறது அவங்களுடைய அக்ரிமெண்ட் எதுங்க

வெற்றிமாறன் மாதிரி பா ரஞ்சித் மாதிரி மாரி செல்வராஜ் மாதிரி டைரக்ட் பண்ணாங்கன்னா மோடி பயோபிக் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன்